இந்த pillayar கோயில் தேர் இழுத்து முடிந்து, அதாவது தேர் இழுத்து வந்து நிற்கின்றது. இப்பொழுது எல்லா மக்களும் அன்னதானம் நடக்கின்றது. எல்லாரும் சாப்பிட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் நாங்கள் இங்கே கடைகள் போடப்பட்டிருக்கின்றது. அதாவது மரக்கறிகளோ அந்த அரிசி சாமான் வாங்குறவர்கள் இங்கே வந்து கூடுதலாக வாங்கி செல்வார்கள். தாங்கள் இருக்கிற இடங்களில் கடைகள் இல்லாதவர்கள் இங்கே கூடுதலாக எல்லாம் வாங்கி செல்வார்கள். அதைத்தான் நாங்களும் உதாரணத்துக்கு உடுப்பு வாங்குறவர்களா இருந்தாலும் அரிசி சாமானோ பெருஞ்சீரகம் கடுகு பருப்பு வகைகளோ சாப்பாட்டு வகைகளோ அதுகளை வாங்கி செல்வார்கள். அந்த ரீதியில் நாங்களும் அதை சேர்ந்து சுத்தி பார்க்க போகின்றோம். வணக்கம். ரோல் மற்றது இது கடலை வடையா? கடலை வடை, கொத்து ரொட்டி. என்ன விலை ரோல் போடுறீங்க? 1 ஈரோ ரோல், மரக்கறி ரோல். இது கடலை வடை 1 ஈரோ, கொத்து ரொட்டி 5 ஈரோ, ஒரு பிளேட் 5 ஈரோ. அப்படி விற்கிறீங்க. எல்லாம் வந்து வாங்குகின்றார்களா? பின்னர மட்டும் நிற்பீங்க. எத்தனை மணி மட்டும்? பச்சை சாத்தி முடியும் மட்டும் நிற்பீங்களா? வித்து முடிஞ்சுட்டா வேலைக்கு வலிக்கிட்டு வருவீங்க. உங்களோட பேரப்போ? சுலக்ஷன். நீங்க தினேஷ். mathy9, mathy9, MATHY mathy9. நெடுக எல்லா திருவிழாக்களுக்கும் போடுறீங்களா? எல்லா கோயிலுக்கும் சென்று போட்டிருக்கிறீங்க. சந்தோஷம். சரி, அப்ப ஓகே. நீங்க வீடா பார்க்கலாம். ஒரு வீடா என்ன விலை? 1 ஈரோ. 1 ஈரோக்கு விற்கப்படுகின்றது வீடா. அந்த கலர் நல்லாகவே கண்ணை பறிக்கின்றது. ஆமா ஆமா. இது ஸ்கூலுக்கு போகும்போது
வணக்கம் வணக்கம்.
எப்படி இதை செய்யறேன்னு சொல்லி எவ்வளவு காலமா நீங்க
அது சொல்லு, 3-4 வருஷம்.
4 வருஷமா செய்யறீங்க. என்ன விலை இதை விற்கிறீங்க? என்ன அளவுல? சுக்கா, அதாவது ஒரு துண்டின்ற விலையா அல்லது கிலோ கணக்கு?
இல்லை, கிலோ கணக்கு. கிலோ 15 ரூபா.
கிலோ 15 யூரோ.
சாப்பிட்டு பாருங்க. இந்தாங்க, ஊரில் சாப்பிட்டு இருக்கு, சாப்பிட்டு பாருங்க. இந்தாங்கண்ணா. உதவி நான் தான் செய்கிறேன்.
செல்வம், இத பொருட்கள் போட்டீங்க, அத கொஞ்சம் சொல்லக்கூடாதா?
உதவி செய்ய மாட்டேன்.
சாரி.
சிங்காடு பழகிட்டு.
நல்லா இருக்கு, உண்மையில நல்லா இருக்குது. சந்தோஷம்.
அது இங்க இல்லம்மா.
இப்பொழுது நாங்க மரக்கறி கடைக்கு வந்திருக்கின்றோம். இதுல அதாவது ஏசியன் மரக்கறிகள் என்று சொல்லப்படுகின்ற வெண்டிக்காயோ அவரைக்காயோ குண்டு கத்தரிக்காய் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அது மற்றது இதிலே ஒரு பழம் இருக்கின்றது, அது கொய்யா பழமா? இங்கே சொல்லப்படுகின்ற சவு சவுக்கா என்று சொல்லப்படுகின்றது என்று சொல்கிறார்கள். நான் இன்னும் இது ருசி பார்க்கவில்லை. மற்றது கொய்யா பழம் இருக்கின்றது. மற்றது முழு நெல்லிக்காய் இங்க பாருங்க, பேக்கு பேக்கா கட்டி வச்சிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் அது நிறுத்து வச்சிருக்கேன்னு சொல்லி அரை கிலோவோ அப்படி என்று சொல்லி நிறுத்தி வச்சு விற்கப்படுகிறது. இதுல முழு நெல்லிக்காய் என்ன விலை கிலோ போடுறீங்க அம்மா? முழு நெல்லிக்காய் கிலோ என்ன விலை? இதுல நாங்கள் கேட்டிருந்தோம், இதுல 500 கிராம் பேக் பேக்கா கட்டி இருக்கிறோம். அது 4 ஈரோ என்று சொல்றார்கள். மற்றது சொரியாக இங்க வைக்கப்படுகின்றது. கூடுதலாகவோ அல்லது 500 கிராமோட குறைவா வேணுமானவே இதுல எடுத்துக்கொள்ளலாம். மற்றது மாங்காய் கூட அங்கால பக்கத்துல இருக்குது. நாங்கள் இப்ப பார்த்து கொண்டிருப்பது உடுப்பு கடை. மேலே எல்லாம் லெகங்கா என்று சொல்லப்படுறது தொங்க விடப்பட்டிருக்கின்றது. நீங்க பாக்குறது உங்களுக்கு என்னென்ன கலரோ என்னென்ன டிசைன் என்று பாக்குறதுக்காக அதை தொங்க விட்டிருக்கிறார்கள். இதுல நீங்க இப்ப பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா பஞ்சாபியல் லெகங்காங்கள் தான் இதுல 65 ஈரோ என்று சொல்லப்படுகின்றது. மலிவு விற்பனை என்று சொல்லப்பட்டு அதுல போட்டிருக்கின்றது. ஒரு லெகங்கா 65 ஈரோக்கு விற்கப்படுகின்றது. இப்ப நாங்கள் இங்கால கடலை வடை பாருங்க. இந்த கடலை வடை, அடுத்தது சீனி அரியதரம் நினைக்கிறேன் நம்ம சீனி அரியதரம் ரோல். இதுக்குள்ள எல்லாம் ஊரு தேசிக்காய் ஊறுகாயா தானே ஊறுகாய். இதுக்குள்ள பூந்திலட்டு. மற்றது பீடா இருக்குது. பீடா என்ன விலையம்மா இது? 1 ஈரோ. வேற எதுலையும் பார்த்துருந்தா 1 ஈரோ தான். மற்றது எள்ளுப்பாகு, எள்ளுருண்டை, கஜு. நீங்க எள்ளுப்பாகு எத்தனை? 2, 4, 6, 8 என்ன விலையம்மா? 4 ஈரோ. ஒரு ஸ்டோக் 50 சென்ட். ஆமா. இங்கால கஜு, பயத்த முருண்டை. இது அப்படியே சாப்பிடுறது இல்ல, அப்படித்தானே? கடலை என்று சொல்லப்படுறது. இங்கால புழுக்கொடிகள் பார்த்திருப்பீங்க. புழுக்கொடிகளும் கட்டி கட்டி பேக்கா வச்சிருக்கின்றது. இங்கால அம்மா நிக்கிறா. அம்மாவே என்னன்னு சொல்லி இது மிக்சர் அரை கிலோவா 1 கிலோவா?
இது 1 கிலோ.
என்ன விலை அம்மா? 14 ஈரோ 1 கிலோ மிக்சர் விற்கப்படுகின்றது.
தட்டு கடை இருக்குது.
தட்டுவடை இருக்குது, பகோடா இருக்குது.
தட்டுவடை என்ன விலை? எவ்வளவு?
4 ரூபா, 4 ரூபா.
எல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா அல்லது ஸ்டோக்கா? இது ஸ்டோக். இதுல நீங்க பருத்துற வடை 4 யூரோ, பவுடா 4 யூரோன்னு சொல்லினோம். அதே மாதிரி தான் இந்த முறுக்கும் நினைக்கிறோம் எல்லாம்.
மல்லிகை
இங்க இதுல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா மல்லிகை கண்டு கமலாக விக்கிறா. ஒரு கண்டு என்ன விலையம்மா?
15 யூரோ.
15 யூரோ.
கோடி
தனியா மல்லிகை கண்டு மட்டுமா இல்ல வேற கண்டாலும்?
துளசி அந்த இருக்கு, துளசி இருக்கு, அருகம்புல் இருக்கு, என்ன முடக்கத்தான் இருக்குது,
எதம்மா முடக்கத்தான்?
முடக்கத்தான் அங்கே இருக்குது.
ஓகே, சரி சரி.
முடக்கத்தான் ரசம் வச்சு சாப்பிடுறதானே நல்லா இருக்கும்.
நல்லா தான் இருக்கு. ஆனால் இங்க எல்லா வீடுகள்லயும் உண்டாக்குறது தான் கஷ்டமா இருக்கம்மா.
எல்லாரும் சொல்லி நம்ம பூத்தனிக்கு பூத்தனிக்கான்னு சொல்லிருக்கணும். ஒரு தரம் பட்டு போச்சுன்னு சொன்னது இல்லை, நல்லா இருக்கு.
ஓகே ஓகே. இனி இன்றைய விட்டால் அடுத்து வர்ற விசேஷம் எப்பவா இருக்கும்? எங்க விப்பீங்க?
சில வேளையில கேவலா சேர்த்துல விடிக்கலாம், மற்றது டோட்மன் கடை டோட்மன் இருக்கு தானே, அதுக்குள்ள விற்கலாம்.
கேவலார் சேர்ச் எப்பம்மா?
வரக்கிழமை, வார சனிக்கிழமை, சனிக்கிழமை
வார சனிக்கிழமை. வார சனிக்கிழமை கேவலார் சேர்ச் என்று சொல்லப்படுகிறோம். அங்கே நீங்க வாங்க விரும்புபவர்கள் இந்த மல்லிகை கண்டோ முடக்கத்தானோ துளசியோ எல்லாம் வாங்கலாம். மற்றதுகள் என்ன விலையம்மா? எல்லாம் ஒரே விலை தானே?
எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு அளவுதான். முடக்கத்தான் 10 ரூபா. அது பூ எல்லாம் அங்க பூவை காயோட இருக்குது.
நன்றி அம்மா, நன்றி. மிக்க நன்றி அம்மா, மிக்க நன்றி, நன்றி.
ஓ, மிக்க நன்றி, நன்றி.
என்னத்தை கதைக்கிறது?
சாமான் எல்லாம் வாங்கிட்டீங்களா இல்ல இனிதானே?
ஜி வேண்டிட்டு வேணா சாப்பிட இல்லையே இன்னும்.
இப்ப லைன் அங்க ஃபுல்லாயே இருக்கு. நீங்க ஆறுதலா சாமான்கள் வாங்கிட்டு.
நான் அரிசினி எல்லாம் செய்துட்டேன். அப்ப இனி ஏன் போய் சாப்பிட சரியா இருக்கும். நடுக நடுக எங்களை காட்டாதீங்க.
சரியம்மா. வணக்கம். இப்பொழுது நான் நண்பர் என்றும் சொல்லலாம், அண்ணா என்றும் சொல்லலாம், அப்பா என்றும் சொல்லலாம். வந்த காலம் தொட்டு அவரை சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். சென்ற இடமெல்லாம் எப்படியும் சந்திப்போம். ஒரு சகோதரனாகவோ ஒரு உறவாகவோ நாங்கள் காணும் இடமெல்லாம் கதைத்து மகிழ்வடைவது. மனைவியாரும் துணைவியாருமே வந்திருக்கின்றால் உண்மையில் ஆக்களை கன்று இப்படியான இடங்களில் மனம் நெகிழ்ந்து சந்தோஷமாக இருக்கின்றது. நாங்கள் காணும் போது எவ்வளவு ஊரில் சந்திப்பது போல நாங்கள் கிணத்து தவளைகள் மாதிரி இங்கே இருப்போம். எல்லாரும் அடைபட்டு இப்படி விழாக்கள் வரும்போது ஒவ்வொருத்தரை சந்திக்கும் போது ஒவ்வொருத்தருடைய முகமும் ஒரு பொன் சிரிப்போட பார்க்கும்போது உண்மையிலே மிகவும் சந்தோஷமா இருக்கின்றது. இது மிக மிக இங்கே வாழுகின்ற புலம்பெயர்ந்து வாழுகின்ற மக்கள் எல்லோருக்கும் மிக மிக முக்கியம். அப்பொழுதுதான் அரைவாசி நோய்களே தீரும் என்று சொல்வார்கள். வணக்கம் அண்ணா, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். எப்படி இருக்கின்றது இன்றைய திருவிழாக்கு வந்திருக்கின்றீர்கள், எப்படி இருக்கின்றது?
நன்றாக இருக்கின்றது. அதை விட உங்களுடைய ஒளிப்பதிவு மிக நன்றாக இருக்கிறது. நீங்கள் எங்களை பற்றி கனவுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். எனக்கு என்ன சொன்னதுதான் உலங்க இல்லை, ஆனா அவ்வளவு உண்மை.
விலங்கையிலே ஆமா உண்மை என்று சொல்றீங்க, அதுதான் உண்மை. உண்மைதான், உண்மைதான். உண்மையிலே சந்தோஷமாக இருக்கின்றது. எல்லா இடங்களும் போய்க்கல, வீட்டுக்குள் இருக்காமல் வெளியில் வரும்போது நாங்கள் ஒரு திருப்தி, ஒரு பாசிட்டிவான ஒரு உணர்வு ஒன்று இருக்கின்றது.
மனத்துக்கு ஒரு சுதந்திர ஃப்ரீடம்
அது என்றுமே நீங்கள் அதை கொண்டு வர வேண்டும். கிடைக்கும் சந்தர்ப்பங்களில் முடங்கி கிடக்காமல் வெளியே வாருங்கள் என்று எல்லாரிடமும் வாருங்கள் வாருங்கள், எங்களை சந்தியுங்கள், பேசுங்கள், மனமாற சிரித்து மகிழுங்கள் என்று வேண்டிக் கொள்கின்றேன்.
வாருங்கள் வாருங்கள்.
நன்றி, உங்கள் நேர்காணலுக்கு நன்றி.
நன்றி நன்றி. வணக்கம் அண்ணா.
ஆன்ஸ்பேஜிலிருந்து ரவிரஞ்சன். நான் மட்டுமில்லை, இன்னும் எங்கள் சிட்டி ஆன்ஸ்பேஜிலிருந்து கணவர் வந்தவ ஹம்காரும் உதவி செய்தவ. கிட்டத்தட்ட 3500 பேருக்கு சமைச்சிட்டோம். ஆனால் அதில் விட கூட நாட்கள் வந்திருக்கிற இப்போவும் தொடர்ந்து சோறும் போட்டு சாம்பாரும் வச்சு கொண்டிருக்கிறோம்.
வச்சுக்கோ. வணக்கம் மோகன். வணக்கம். எங்க இருக்கிறீங்க? தமிழ்ல தான் இருக்கிறீங்க. ஊர்ல எந்த இடம்? நீங்க?
பக்கத்துல
சுண்ணாம்பா. இப்ப இங்க முருக்கங்க, அதாவது கூடுதலாக ஏசிய முறையில முருக்கங்க விற்பனை கூட. இங்க பாருங்க, எல்லாரும் வந்து முருக்கங்காய் தான் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். கேட்டு பார்ப்போம் முருக்கங்காய் இங்க என்ன விலை என்று சொல்லி. அண்ணா, முருக்கங்காய் என்ன விலை போடுறீங்க கிலோ? முருக்கங்காய் என்ன விலை?
கிலோ
7 ரூபா. 7 ரூபா போடப்படுது. கூடுதலாகவே பாவக்காய் முருங்கங்காய் வெண்டிக்காய்ண்டா எல்லாரும் அள்ளி செல்கின்றார்கள். என்று சொன்னா அப்பம் வாங்கினோம். ஒரு அப்பம் 3 யூரோன்னு சொல்லினோம். மச்சால் என்ன விலை அப்பம்? 3 யூரோ. இங்கே அப்பம் வேறுபடுது பாருங்க, 3 யூரோன்னு சொல்லினோம். பாலப்பம் தானே என்ன? இங்க பாலப்பம்.
சுட சுட வாங்கி சாப்பிடக்கூடியதா இருக்கின்றது. எல்லோரும் இங்கே அப்பத்துக்கு வெயிட் பண்ணிடலாம். இதுல மஸ்கட் இதுல பாருங்க பச்சை கலர்ல இருக்குது. இதுல மஞ்சள் கலர், ஆரஞ்சு கலர்ல இருக்குது. இல்ல இல்ல இல்ல, நான் என்ன விலை மஸ்கட்? கிலோ 10 யூரோ. இதுல 15 யூரோ. கிலோ மஸ்கட் 15 யூரோவாம். மூன்று விதமான கலர்ல அவர்கள் செய்து விற்கின்றார்கள். மிக்சர் என்ன விலை என்ன? மிக்சரும் கிலோ 15, கிலோ 15 யூரோ. நன்றி. இதுல பாருங்க, இந்த கடை நம் நாட்டு சுவை என்று சொல்லப்படுகின்றது. இங்கே பல வித அதான் பொருட்கள் இங்கே விற்கப்படுகின்றது. பின்னுக்கு பாருங்கள், ஆண்களுக்கு நிகராக பெண்கள் நிற்கின்றார்கள். உடனே உடனே, அதாவது கேட்கும் போதே உடனே அப்பம் சுட்டு கொடுக்கப்படுகின்றது. உடனே உடனே பொரித்து கொடுக்கின்றார்கள். வடையும் பொரித்து
இங்க முறுக்கு இருக்கு.
என்னென்னு பாருங்க, இந்த சின்ன பெண்மணி சொல்ல போன்ற.
இங்க வந்து
அங்கிருந்து என்ன விலை, என்ன
ஆமா, என்ன பிள்ளை? பேர் இது என்ன பேர்? வந்து 5 ரூபா. மீட்கவி 2 ரூபா. இங்க முறுக்கு வந்து 2 ரூபா. அது வந்து நெருத்து தான் பிச்சு. இது வந்து 200 300 வரும் அப்படிதான். யா, அப்படி இதுக்குள்ள எல்லாம் 1 ரூபா.
வடை, கடலை வடை என்ன விலை?
ரோல் வடை எல்லாம் 1 ரூபா. இங்க எது கிடக்குது?
இங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இதுல வடை ரோல் வெளியே போட்டிருக்கின்றார்கள். எல்லாமே ஒரு ஹீரோ என்று சொல்லி உடனே சுட்டு கொடுக்கின்றார்கள். இங்க பாருங்க, இது ரெண்டு அப்பம் என்ன ஒரு சோடி. இது இந்த விலை 3 யூரோ. 3 யூரோ ஒரு சோடி. ஒரு சோடி அப்பம் 3 யூரோ. நான் முதல் விளங்கினது ஒரு அப்பம் என்று. இதை மூடி கொடுப்பார்கள். ஒரு சோடி அப்பம் 3 யூரோ. சரி, சாப்பிடுங்க.
காத்திருந்து வேண்டாம் கடை நேரம்.
இனிப்பு காணுமா உள்ளுக்கு? அரிசிமா அப்பம். Okay okay. அதுல என்ன சிறப்பா சொல்லி இருந்தாண்டா, இது வெள்ளி அப்பம் இல்ல அரிசிமா அப்பம் என்று சொல்லி இருந்தா. அதுக்காக தேடி வந்து வேற கடை இருந்து இங்க தேடி வந்து வாங்கி இருக்கின்றா. அந்த அரிசிமா அப்பம்ன்றது கொஞ்சம் மொறுமொறுப்பாக சுவையையும் கூட்டி கொடுக்கும். அதுதான் அவர்களுக்கு பிடித்திருக்கின்றது. ஏனென்றால் அவர்களுமே அப்பம் சுட்டு சாப்பிடுபவர்கள் தாங்களாகவே அந்த டேஸ்டை கண்டவுடன் இங்க வந்து வாங்கி சாப்பிடுகின்றார்கள். மிக்க நன்றி மச்சால். மச்சால் அண்ணன் நன்றி.
ஓகே, நன்றி.
3 ரூபா. ஒரு கோடி 3 ரூபா.
வாங்கோ வாங்கோ வாங்கோ.
இது சாம்பிளுக்கு வச்சு.
மஸ்கட் மிக்சர்.
மேல கடுகா?
பக்கத்து கடையில.
இதுதான் எடுக்க போறேன்.
ஆனா நாங்க தனியா நிக்கிறோம்.
உண்மைதான் இதெல்லாம்.
வெளியில கொண்டாந்து தாத்தாட
அண்ணே, உதயம் என்று சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன்.
வணக்கம் வணக்கம் அக்கா.
இந்த உதயம் தொழிற்பாடு எவ்வளவு காலமாக இதை நீங்க செய்து கொண்டு வருகிறீர்கள்?
எல்லாருக்கும் வணக்கம். உதயமன்றம் வந்து தாயகத்தில் வந்து போரால பாதிக்கப்பட்ட எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவும் விவசாய ஊக்குவிப்பு, மற்றது மருத்துவ உதவி திட்டங்கள், இது போன்ற செயல் திட்டங்களை நாங்கள் கடந்த 2015ஆம் ஆண்டிலிருந்து நடைமுறைப்படுத்தி வருகிறோம்.
அது இயலாது. ஐயா வந்து அதாவது.
வணக்கம். இதுல நிக்கிறது பிரவீனா செல்வநாதன். செல்வநாதன் என்று சொல்லி சொன்னாலே எல்லாருக்கும் முன்சொல்லில் தெரியும். நிறைய எல்லோருக்கும் உதவி செய்வார். சமையல் ரீதியிலேயோ சரி, ஒரு கழகமாக இருந்தாலுமோ மன்ற ரீதியாகவோ கனகாலமாக உதவி புரிந்து வந்தார்கள். அதே மாதிரி தான் பிள்ளைகளும். இவ என்னுடைய ஒரு மாணவியும் கூட, என்னிடம் படித்தவ. அதே நேரம் அவ ஒரு இப்ப நடன ஆசிரியையாக கடமையாற்றி கொண்டிருக்கின்றார். பிள்ளைகள் இங்க வளர்ந்து வர்ற பிள்ளைகள் ஒவ்வொரு ஆசிரியராக இப்ப கடமையாற்றும் போது மிகவும் உண்மையில சந்தோஷமாக இருக்கின்றது. இப்படி எல்லோரும் முன்வர வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்கின்றேன். சந்தோஷமடா பிரவீனா, சந்தோஷம்.
நன்றி நன்றி.
இப்ப இங்க நிக்கிறவர்கள் லூடன் சைட்ல இருக்கிற லூடன் சைட்ல இருக்கின்றவர்கள் எனது உறவுகள் அல்லது சிநேகிதர்கள் என்று சொல்லி சொல்லலாம். சக்திவேல் அண்ணா என்று சொல்லி சொல்றது நீங்கள் லூடன் சைட்டை அண்டியவர்கள், அதாவது ஆன்மீக அறிவில் சிறந்தவர்கள் என்றே சொல்லலாம். தமிழ் ஆலயத்தில் படிப்பித்தவர் அண்ணா.
கணவன் மனைவி இருவருமே படிப்பித்தவர்கள். அவர்கள் பிள்ளைகளும் தமிழ் பேசுவார்கள். இது படிப்பித்தவர்கள் என்று சொன்னாலே பிள்ளைகள் தமிழ் பேசுவார்கள் என்று சொல்ல தேவையில்லை, அவர்களுக்கு தெரியும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஏதுவாக கேள்விகளாக இருந்தாலும் கூட இவர்களையும் கேட்டு அறிந்து கொள்ளலாம் என்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு விஷயத்தை ஆன்மீகம் சம்பந்தப்பட்டு கேட்டால் அவர் ஏதா பூரணமாக அதுக்கு விளக்கம் சொல்லுவார். இன்றைய விழா, அதாவது இந்த தேர் விழா, தேர் திருவிழாவுக்கு வந்திருக்கின்றீர்கள், எப்படி இருக்கின்றது, இதில் என்ன உங்களுக்கு திருப்தி இருக்கின்றது என்று சொல்லிவிட அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அண்ணன்.
ஓம் நம சிவாய. தற்பொழுது ஒரு காலோரமாக, அதாவது ஆனந்தமான முறையிலே இந்த இடத்துக்கு ஒரு சுற்றுலா தலமாக நடந்து எங்களது ஒரு இன்பத்தினை எல்லோரிடம் பகிர்ந்து கொள்வதற்காக இந்த இடத்துல நாங்கள் சென்று கொண்டிருக்கின்ற நேரத்திலே தாங்கள் இந்த ஒளிவாங்கியினை எமக்கு தந்துள்ளீர்கள். நன்றி. ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமும் உண்டாம், மாமலரால் நோக்குண்டாம், மேனி நொடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்பார் தமக்கு என்ற முறையிலே துப்பார் திருமேனி என்றாலே பவளத் திருமேனி, பவளத் திருமேனியை பொருந்திய விநாயகப் பெருமான். அப்பேற்பட்ட விநாயகப் பெருமானுடைய தும்பிக்கை வாக்கு உண்டாம். அவரை வணங்கினால் வாக்கு உண்டாம், எங்களுக்கு நல்ல வாக்கு வரும், சிறந்த முறையிலே சொல்லுகள் வரும், வாக்குண்டா, நல்ல மனம் உண்டா, அதாவது மேன்மையான மனம். பலருக்கு நாங்கள் சொல்ல தேவையில் எப்பேற்பட்ட மனம். ஆகவே இவர் எங்களுடைய விநாயகப் பெருமானை வணங்கினால் மேன்மையான மனங்கள் உண்டாகும். வாக்குண்டா, நல்ல மனம் உண்டா, மாமலரால் நோக்கு உண்டா. மாமலர் என்றால் செந்தாமரையிலே இருக்கின்ற எங்கள் மகாலட்சுமியுடைய பார்வை எங்களுக்கு மேல் படும். மாமலரால் நோக்கு உண்டா, மேனி நொடங்காது, அதாவது எந்த வகையான நோய் நொடியின்றி நன்றாகவே இருப்போம். அதாவது நோய்கள் வராமல் சிறந்த முறையிலே எந்த முறையிலே பிணிகளும் இல்லாமல் இருக்கின்ற உடம்பு எங்களுக்கு கிடைக்கும் மேனி. அப்பேற்பட்ட எங்களுடைய விநாயகப் பெருமானுடைய ராஜ உபசாரமாக விளங்கக்கூடிய தேர் திருவிழாவிலே எல்லோரும் ஆனந்தமான முறையிலே இங்கே வந்திருக்கின்றோம். ஆனந்தம் வருவதற்கான முறைகள் இங்கே இரண்டாக இருக்கின்றது என்று நான் அறிகின்றேன். ஏனென்றால் இந்த பீஜம் என்று சொல்வார்கள் அல்லவா, பீஜ மந்திரம் என்று, அதாவது அச்சரங்கள், ஒவ்வொரு ஒரு அச்சரங்கள், அந்த அச்சரங்கள் 2-3 அச்சரங்கள் சேர்ந்து அது பீஜ அச்சரங்கள் என்று சொல்வார்கள். அதாவது இங்கே ஹம் என்று ஒரு பீஜம் இருக்கின்றது. அந்த ஹம் என்ற பீஜத்திலே ஹம் என்றால் ஆனந்தம்.
ஆகவே இதுவும் ஒரு ஆனந்தமாகவும், மோதகம் இருக்கின்றதல்லவா, அங்கே பூரணம் என்று ஒன்று உள்ளே இருக்கின்றது, அந்த மூடி இருக்கின்றது, அதுவும் ஒரு ஆனந்தம் தானே. அப்ப இரட்டிப்பான ஆனந்தம் இந்த இடத்தில் இருக்கின்ற போது, ஆகவே இந்த பேரானந்தத்தை அனுபவிக்கின்ற முறையிலே இங்கே நாங்கள் வருகின்ற அத்தனை உறவுகளும் ஒவ்வொரு ஒருவரை பார்க்கின்ற பொழுதும் அவருடைய முகங்களிலே ஏதோ மலர்ச்சி, எங்களை இனம் புரியாத மலர்ச்சி, ஏதோ ஒரு இடத்திலே கண்டோம் கழித்தோம் என்ற முறையிலே இவர்கள் எங்கு கண்டிருக்கின்றோம், முற்பிறப்பில் கண்ட சிநேகிதமா அல்லது பூர்வபக்க முறையிலே, அதாவது இனி வரப்போகின்ற சொந்தமா பந்தமா என்ற முறையிலே ஒரு களிப்பு ஆனந்தம் இங்கே இருக்கின்ற அத்தனை ஒரு யாரை பார்த்தாலும் ஒரு ஆனந்தமான முகங்கள். அதுதான் இங்கே ஆலயங்களுக்கு வரும்போது பாசிட்டிவ் எனர்ஜி என்று சொல்லப்படக்கூடிய நேர்மறை எண்ணங்கள் தாமாகவே எங்கள் மீது வந்து ஒட்டும். ஏனென்றால் ஆலயங்களிலே வருகின்ற அடியவர்கள் எல்லோருடைய குணாதிசயங்கள் ஒருமித்த பொதுவான முறையிலே 90 விதமான உறவுகளுடைய நெஞ்சங்களும் எம்பெருமானுடைய நினைவுகளை ஏந்துவதற்கான முறையிலேயும் இருப்பதனால் எல்லாருடைய நினைவுகளும் நேர்மறை எண்ணங்களாக இருப்பதனால் அந்த அந்த வெள்ளத்துக்குள்ளே இணைகின்ற நாமும் அந்த துளிகளும் அந்த வெள்ளமாகவே, அதாவது நேர்மறை வெள்ளமாகவே நாங்கள் அணை இருக்கின்றோம். அதாவது பொதுவாக ஒரு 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 இடத்துக்கு செல்கின்ற வாகனம், ஒரு ஒரு 40-50 பேர் செல்லக்கூடிய வாகனம், அதிலே நாங்கள் பின் வாசலில் நிற்கின்றோம். நாங்கள் ஒரு பருத்துறைக்கு செல்வதற்காக நிற்கின்றோம் என்றால், ஆனால் ஓட்டுநர் கூறுகின்றார், நடத்துனர் கூறுகின்றார், இல்லை இல்லை இது வேறு இடத்துக்கு தான் செல்ல போறது என்றால் நாங்கள் அந்த இடத்துக்குள்ளே மாட்டி விடுவோம். ஏனென்றால் அந்த அந்த பாதையிலே மாட்டி விடுவோம். சுத்தவர ஒரு 50 பேர் இருப்போம், நாங்கள் நடுவிலே இருப்போம். நிச்சயம் நாங்களும் அந்த இடத்துக்கு பருத்துக்கு தான் செல்ல வேண்டும். ஏனென்றால் வருகின்றவர்கள் எல்லாம் அந்த இடத்துக்கு செல்வோம் என்றால் நாங்களும் அதே செல்லுகின்றது.
இங்கே கூட்டி செல்லப்படுகின்றது,
ஆகவேதான் இங்கே வந்திருக்கின்ற அடியவர்கள் வேண்டாம் என்றாலும் அதை இழுத்து செல்லுகின்ற ஒரு தருணமாகவே இந்த ஆலயங்கள் விளங்குகின்றது.
இழுத்து செல்லுகிறது. உண்மைதான்.
ஆகவேதான் இப்பேற்பட்ட ஒரு சிறந்த இடத்திலே மதி நயன் என்றால் மதி என்றால் அறிவுதானே, நயன் என்றால் அது நீங்க சொல்ல அது 9 வியாழ குருதானே. ஆகவே இங்கே குருவும் மதியும் சேர்ந்து சிறப்பான முறையிலே எங்களுடைய ஆன்மீக தகவல்களை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வதற்கான ஒரு வழித்தடத்தினை சிறப்பான முறையிலே இங்கே அச்சரமாக, அதாவது நவ பார்வதிபதி என்று சொல்லப்படக்கூடிய அந்த எங்களுக்கு இறைவன் அவன் என்று சொல்லி அதனை அடுத்த தலைமுறைக்கு இவன் தான் எங்களுடைய சைவத்தினுடைய முழு முதற் கடவுள் என்று சிவபெருமானை நாங்கள் சொல்வோம் அல்லவா. இதுக்கு ஒன்று நாங்கள் ஒன்று கூற வேண்டும் என்றால், எங்களுடைய பலர் விநாயகப் பெருமானை முழுமுதற் கடவுள் என்று சொல்கின்றார்கள். இல்லை இல்லை, முழுமுதற் கடவுள் சிவபெருமான். ஆனால் முதல் முதல் வணங்கப்பட வேண்டியவர் விநாயகர் பெருமான். எல்லாராலையும் வணங்கப்பட வேண்டியவர். அதாவது சைவம் என்ற அல்ல, வைணவர்கள் கூட வணங்குகின்றார்கள். அங்கே விநாயகர் எல்லாருமே, அதாவது தும்பிக்கை ஆழ்வார் என்று சொல்லப்படக்கூடியவர்.
விநாயகரை எல்லாருமே வணங்குகிறார்கள்.
வைணவத்திலே தும்பிக்கை ஆழ்வார் என்று சொல்லி அங்கே வணங்குகின்றார்கள். ஆகவே எல்லா சமயத்தினரும் உலகத்திலே வாழ்கின்ற பல நாடுகளிலே கணேசா என்று அவருக்கு ஒரு, அதாவது விநாயகருக்கு ஒரு சிறப்புண்டு.
கணேசா என்று சொன்னால்
சிவபெருமானுக்கு அபிஷேக பிரியர் என்று சொல்வார்கள், விஷ்ணுவுக்கு அலங்கார பிரியர் என்று சொல்வார்கள். அதே போன்று கணேசருக்கு நைவேத்திய பிரியர்கள். அதுதானே பார்த்து கத்தலம் நிறைகனி அப்பமொடு அவள் பொறி கப்பிய கரிமுகல் என்று பாலும் தெளிதேனும் பாகம் கருப்பும் என்று எல்லா இனிப்பு வகைகளும் பிடிக்கும்.
அப்ப முக்கள் அவருக்கு பிடிக்கும்
அப்பொழுது எல்லா வகை இனிப்புகளும் யாருக்கு பிடிக்கும்? சின்ன பிள்ளைகளுக்கு தான் பிடிக்கும்.
பிடிக்கும்.
ஆகவே பிள்ளைகள் எல்லாம் அங்கு நிற்பார்கள்.
அதனாலேயே pillayar என்று அப்படியே pillayar
அப்படியே அது மிகுதியாக சேர்ந்தது. பொதுவாக தகப்பனார், தாயார், தமக்கையார் என்று சொல்லுவோம். ஆனா பிள்ளைக்கு அப்படி சொல்வதில்லை. ஆனா பிள்ளைக்கு எங்களுடைய pillayar இருக்கட்டும் pillayar என்று விகுதியை சேர்த்து சொல்லப்படக்கூடியதாக இருக்கின்றது.
யார் என்று சொல்லப்படுகிறது.
அப்பேற்பட்ட அத்திமுகத்தவனை நித்தம் நினைப்பவர் சித்த மகிழ்வோடு இருந்து முத்தி வருவார் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இங்கே வந்திருக்கின்ற அடியவர்கள் எல்லாம் எம் பெருமான் விநாயகப் பெருமானுடைய அடியினை தொழுது ஆனந்தத்தை பெருக்கி மறுவாழ்வு, அதாவது பேரானந்த பெருவாழ்வு வாழ்ந்து இறைவனுடைய திருவடியிலே சேர்வதில் எந்த விதமான ஐயமும் இல்லை என்பதை இத்தருணத்திலே கூறிக்கொண்டு இங்கே வந்திருக்கின்ற அடியவர்கள் சிற்றின்பம் என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது இந்த உலகத்திலே இருக்கின்ற அத்தனை இன்பங்களையும் அனுபவித்து பேரின்பம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இன்பத்தினையும் அனுபவிக்க எல்லாம் வல்ல இறைவன் எல்லாருக்கும் ஆசியினை அருளையும் தருவார்கள் என்ற முறையிலே இங்கே மதினை என்று சொல்லப்படக்கூடிய அந்த யூடியூப் தளத்தினூடாக உங்களுக்கு சொல்லி இந்த இடத்திலிருந்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி அண்ணா, மிக்க நன்றி. நல்ல கருத்துக்களையும் வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் என்ற தேவாரத்துக்கு அந்த கருத்தையும் விளக்கத்தையும் சொல்லி சில இன்னும் பல அதோடைய அண்டிய கேள்விகளுக்கு தெளிவாக விளக்கமாக கூறியிருந்தார். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதுவாக இருந்தாலும் நீங்கள் எழுதியோ எந்த ரீதியிலும் கேட்டால் அதற்குரிய தகுந்த விடைகளும் ஆராய்ந்து உங்களுக்கு வழங்கப்படும், சொல்லப்படும். இப்படி விடயங்களை உங்கள் மாணவ பிள்ளைகளுக்கு அதை கேட்க வைத்தோ அதை சொல்லிக் கொடுத்தோ அவர்களை நல்ல முறையில் வளருங்கள். மற்றும்படி இன்று இங்கே காணும் போது தங்களை காரணம் அறியாமலே எல்லோர் முகத்திலும் ஒரு மலர்வு, ஒரு புன்சிரிப்பு, ஒரு சந்தோஷத்தை பார்க்கும் போது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. இப்படி கிடைக்கும் சந்தர்ப்பங்களில் எல்லாம் ஒரு கோயிலாகவோ ஒரு கொண்டாட்டமாகவோ ஒரு ஒன்று கூடலாக இருந்தாலோ எல்லோரும் காரணங்கள் சொல்லுவதை தள்ளிவிட்டு இதற்கு முதலிடம் கொடுத்து வந்து சந்திச்சு உங்கள் ஆயுளை கூட்டுங்கள். எப்படி என்று சொன்னால், இப்படி சந்திக்கும் போது உங்கள் கெட்டது நெகட்டிவானதுகள் வெளியே அகன்று பாசிட்டிவானது உங்களுக்குள் புகுந்து நீங்களும் அந்த இடத்திற்கு உள்ளே வருகின்றீர்கள். அப்படி இருக்கும்போது நோய்கள் விலகின்றது, உங்கள் மனம் ஒரு திருப்தி அடைகின்றது, ஆயுளும் மொத்தமாக பார்த்தால் ஒவ்வொரு நாளாக கூட்டி செல்லப்படும் என்று சொல்லி மிக்க நன்றி அண்ணா, மிக்க நன்றி அக்கா, தம்பி, வணக்கம்.
இவ்வளவு நேரமும் என்னோடு இந்த கடைகளை எல்லாம் பார்த்திருப்பீர்கள். இங்கே எல்லோரும் கூடி எவ்வளவு பிஸியாக கடைகளில் சாமான் வாங்குவதையோ ஒருத்தருக்கு ஒருத்தர் உரையாடுவதையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மிகவும் சந்தோஷம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.